ஹலோ காய்ஸ், இது ஏற்காட்டில் செய்கிறது லெமன் குப்பா. இது வந்து குப்பா இங்கே உள்ள பக்கோடா. அது வந்து பக்கோடா மாதிரி இருக்கும். அந்த குப்பாக்குள்ளே மீட் கீமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாஸ் வந்து தயிரில் பண்ணுறது. தயிரில் சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சோண்டு தயிர்னா ஒரே ஒரு கார்லிக்கு நச்சு போட்டு ரெடி பண்ணுறது. இதுதான் வந்து இந்த லெபனான் சொல்கிறது, தயிரத்தை லெபனான் சொல்கிறது. ஸோ அதான் வந்து தயிரை ஏகாடுன்னு சொல்லுவோம். அதை வந்து இங்கே வந்து இதே மாதிரி ஒரு லிக்விட் பண்ணிட்டு தான் வந்து இதை வந்து செய்கிறது. தயிராக இருந்தாலும் லெபனானாக இருந்தாலும் எல்லாம் லிக்விட் பண்ணி தான் செய்கிறது. அதனால் வந்து லெபன் குப்பா அப்படின்னு அது வந்து இங்கே பேர். ஸோ இதுக்கு ஃப்ரை பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே கீமா இருக்கும். ஃப்ரை பண்ணி பிறகு கட் பண்ணிவிட்டு இதில் வச்சுருந்தேன் சாஸ் மேலே. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் எக் பிளான்ட்டு ஃப்ரை பண்ணி வைக்கிறேன். அதுவும் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணுவேன். ஃப்ரை பண்ணிவிட்டு தான் வைக்கிறேன். ஸோ இது வச்ச பிறகு இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்ச பிறகு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து இங்கே உள்ள குப்பூசு ரொட்டின்னு ஒன்று இருக்குது ரவுண்டாக. ஸோ அந்த உள்ள ரொட்டியை வந்து இதே மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி அதையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி இது மேலே வந்து கேப்பில் வைப்பேன். ஸோ கேப்பில் வச்ச பிறகு அதுக்கு பிறகு வந்துட்டு கொத்தமல்லி மாதிரி பகுதுன்ஸ் இருக்கும். ஸோ பகுதுன்ஸ்னு ஒரு இலை லீவ்ஸு. ஸோ அதையும் கட் பண்ணி வச்சுருப்பேன் அதில். ஸோ இதுதான் அந்த ரொட்டி, இது குப்பூஸ், இது ஆயிலில் ஃப்ரை பண்ணது. ஸோ கொஞ்சம் எங்கெங்கே கேப் இருக்கோ தள்ளி தள்ளி அதை வைப்பேன். ஸோ இது வச்ச பிறகும் இதுக்கு அப்புறமும் கேப் இருக்கிற இடத்துல வந்து அந்த லீவ்ஸ் இலை வைப்பேன். அது தனியாக கொத்தமல்லி மாதிரி இருக்கும் அந்த இலை வந்து பகுதுன்னு சொல்லிட்டு அந்த லீவ்ஸ் வந்து கட் பண்ணி இதுக்கு இதுக்கு ரெண்டு இடையில கொஞ்சம் கேப்பில் வைப்பேன். ஸோ அதெல்லாம் வச்சு ஃபில் பண்ண பிறகு அன்னார் பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த அன்னார் பழத்தையும் வந்து இதுக்கு மேலே வந்து தூவி விடுவேன். ஸோ அது வச்ச பிறகு இன்னொரு ட்ரை ஃப்ரூட் இருக்குது, சுனோபருன்ட்டு. ஸோ அந்த அது அதுவும் வந்து இதுக்கு மேலே வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த டமக்ரான் சாஸ், அதாவது அன்னார் சாஸ் ஒன்று பாட்டிலில் பிளாக் கலரில் வரும். அது இனிப்பு துவப்பாக இருக்கும். ஸோ அந்த சாஸ் வந்து கொஞ்சம் மேலே வந்து ஆட் பண்ணுவேன், ஊற்றுவேன். ஸோ அதுக்கப்புறம் அது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ஃபினிஷு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து பேக் பண்ண வேண்டியது தான். இது வந்து நைட்டு நைட்டு சாப்பிட்றதுக்காண்டி, டின்னர் சாப்பிட்றதுக்காண்டி ஸோ இந்த ஃபுட்டு வந்து பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பயங்கரமாக இந்த தயிரில் பண்ணுறது. பெப்பர் கொஞ்சம் நிறையா போட்டிருப்பேன் தயிரில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுதான். ஸோ இதுதான் அந்த லீவ்ஸு, கொத்தமல்லி மாதிரி இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் வாடை நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்.
பகுதுனுசுன்ட்டு அது இதெல்லாம் அந்த கேப்பில் ஃபில் பண்ணுவேன். இந்த இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த இதை போடுறது தான் அன்னார். ஸோ இந்த அன்னார் பழமும் நான் எடுத்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து மேலே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி, டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி ஃபுட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணுவேன். இதுக்கப்புறம் ஒரு ட்ரை ஃப்ரூட் ஒன்று ஸ்னோ பரன்ட்டு, ஸோ அதுவும் ஆட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு பிறகு தான் அந்த இந்த அன்னார் பழம் சாஸ் ஒன்று பாட்டில் வரும், டமக்ரான் சாஸ்ன்ட்டு. ஸோ அதை ஆட் பண்ணுவேன். ஸோ அதை ஆட் பண்ணி முடித்தா முடிஞ்சது. இந்த ஃபுல் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்றதுனால தான் அதை வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இதை எடுத்தேன். ஸோ அதில் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. என்னென்னா அந்த தயிர் மிஸ் பண்ணுறத எடுக்காமல் விட்டுட்டேன். எப்போ என்னென்னா அதில் தயிரில் சேர்க்குறேன், தயிரில் என்ன ஆட் பண்ணிட்டு மிஸ் பண்ணுறேன் அப்படின்றத ஸோ எடுக்காம விட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், அதில் என்னென்ன ஆட் பண்ணுறேன் தயிரில் அப்படின்னு. இந்த இதுதான் டமக்ரான் சாஸு, அன்னாரோட சாஸு தான் அது. இது இனிப்பு தோப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் அதுக்கு மேலே ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது.